London Heathrow விமான நிலையம் இன்று இரவு பன்னிரண்டு மணி வரை மூடப்பட்டிருக்கும் என நிர்வாகம் அறிவித்துள்ளது. உலகளாவிய ரீதியில பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த மாதத்திலிருந்து அதிகரிக்க இருக்கின்ற பாஸ்போர்ட் விண்ணப்ப கட்டணம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் London Tamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். இன்றைக்கு இருபத்தி ஓராம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. உலகளாவிய ரீதியில பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கும், பணவீக்கம் அதிகரிக்கும் என்கின்ற அச்சத்தில பெரும்பாலான நாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில தான் அமெரிக்கா உட்பட பிரித்தானியா மற்றது ஜப்பான், ஸ்வீடன் போன்ற நாடுகள் தங்களுடைய வட்டி வீதம் தொடர்பிலான முடிவுகளில் எந்த ஒரு மாற்றத்தையும் எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் எதிர்பார்த்தது போல பிரித்தானியாவும் தன்னுடைய வட்டி வீதத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தல, நாலு தசம் ஐந்து வீதமாகவே பேணுவதாக கூறியுள்ளது. இதற்கு முன்னை நாளான புதன்கிழமை அமெரிக்காவினுடைய பெடரல் ரிசர்வ் வங்கி எடுத்த முடிவு கூட தன்னுடைய வட்டி வீதத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரையில, நாலு தசம் ரெண்டு ஐந்து வீதம் தொடக்கம் நாலு தசம் ஐந்து சைபர் வீதத்திலேயே தாங்கள் பேணுவதாக கூறியுள்ளது. இதே போலத்தான் ஜப்பான் மற்றது ஸ்வீடன் நாடுகள் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரல. இருந்தாலும் சுவிஸ் தன்னுடைய வட்டி வீதத்தை குறைத்துள்ளதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய பெடரல் ரிசர்வ் வங்கியினுடைய சேர்மன் பவல் இரண்டு நாட்களுக்கு முன்னர் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாரு. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மிக உறுதியாகவும் நிலையாகவும் இருப்பதாகவும், கடந்த டிசம்பர் மாதத்துல கடந்த ஆண்டினுடைய கடைசி காலாண்டு பகுதியில அமெரிக்காவினுடைய பொருளாதார வளர்ச்சி ரெண்டு தசம் மூன்று சதவீதமாகவும், அமெரிக்காவினுடைய வேலையின்மை வீதம் மிக குறைவான அளவிலேயே காணப்படுவதாகவும், பணவீக்கமும் கூட பிப்ரவரி மாதத்துல குறைந்திருந்ததாகவும், அதே நேரத்துல பணவீக்கத்தினுடைய வேகத்தை தாண்டி அமெரிக்காவில மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பள அதிகரிப்பு கூடுதலாகவே இருந்ததாகவும் கூறியிருந்தார். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிக தெளிவாகவும் நிலையானதும் உறுதியாகவும் இருந்த போதிலும் தனது வட்டி வீதத்தை குறைக்காதற்கான காரணமா பெடரல் ரிசர்வ் வங்கியினுடைய சேர்மன் பவல் மேலும் கூறுகையில, தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய கொள்கைகள், டேரிஃப் அதாவது வரி தொடர்பிலான புதிய கொள்கைகள் ஒரு நிச்சயமற்ற தன்மையை காட்டுவதாக கூறியிருந்தார். இதன் காரணமாக வட்டி வீதத்தை குறைப்பது ஒரு ஆபத்தான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்கின்ற அடிப்படையில தாங்கள் இந்த வட்டி வீதத்தில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்கின்ற முடிவை எடுத்ததாக கூறியிருந்தார். மேலும் கூறுகையில, இப்ப டொனால்ட் ட்ரம்பால கொண்டு வரப்பட்ட புதிய கொள்கைகள், டேரிஃப் தொடர்பிலான நிலப்பாடுகள் உடனடியாக பணவீக்கத்தை பண வீக்கத்தை அதாவது பொருட்களுக்கான விலைகளை அதிகரிக்காவிட்டாலும் இனி வரப்போகின்ற காலத்துல இவ்வாறான முடிவுகளை டொனால்ட் ட்ரம்ப் எடுப்பார், என்ன மாதிரியான கொள்கையில மாற்றத்தை கொண்டு வருவார், அது எப்படி பணவீக்கத்துல தாக்கத்தை கொண்டு வரும், பொருளாதாரத்துல தாக்கத்தை கொண்டு வரும் என்கின்ற ஒரு அன்சர்டனிட்டி, நிச்சயமற்ற தன்மை இருப்பதாகவும் கூறியிருந்தார்.
மேலும் மேலும் கூறுகையில வருகின்ற மாதம் ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி தான் புதிய கொள்கைகள், வரி கொள்கைகள் உலகளாவிய ரீதியில பெரும்பாலான நாடுகளுக்கு நடைமுறைக்கு வர இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் பொறுத்திருந்து பார்த்து நிதானமாக முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதாகவும் மேலும் குறிப்பிட்டிருந்தார். இதே அச்சத்தில தான் யூகே உட்பட ஜப்பான் போன்ற நாடுகள் தங்களுடைய வட்டி வீதத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. ஏன்னு சொன்னா என்ன மாதிரியான விலைவாசிகள் நாட்டில் அதிகரிக்க போது, என்ன சூழ்நிலை ஏற்பட போகுது என்கின்ற ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கிறதால எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை என்றது குறிப்பிடத்தக்கது. தான் உலகளாவிய ரீதியில இந்த அமெரிக்காவினுடைய டரிஃப், இந்த வரி கொள்கை காரணமாக பொருட்கள் இந்த விலைகள் அதிகரிக்கும் என்கின்ற அச்சத்துல இந்த நாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பெடரல் ரிசர்வ் வங்கியினுடைய சேர்மன் பவல் கூறுகையில அமெரிக்காவினுடைய பொருளாதார வளர்ச்சியை வருகின்ற இரண்டு ஆண்டுகளுக்கு தான் குறைத்து மதிப்பிடுவதாக கூறியிருந்தார். ஏற்கனவே எதிர்பார்த்து கூறப்பட்டதை விட தான் குறைத்து மதிப்பிடுவதாக கூறியிருக்கிறாரு. ஒன்று தசம் ஏழு வீதமாகத்தான் அமெரிக்காவுடைய பொருளாதார வளர்ச்சி இரண்டு ஆண்டுகளுக்கு இருக்கும் எனவும் கூறியிருந்தார். இதன் காரணமாக அமெரிக்காவினுடைய S and P five hundred, Dow Jones மற்றும் நாஸ்டாக் உள்ளடங்களாக ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ், யூகேனுடைய ஃபிட்சி போன்ற இண்டைசஸ், அதாவது பங்குச் சந்தைகள் பெரிய அளவிலான சரிவை நேற்று கண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. லண்டன் Heathrow விமான நிலையம் இன்று இரவு பன்னிரண்டு மணி வரை மூடப்பட்டிருக்கும் என அதனுடைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. நேற்று இரவு வியாழக்கிழமை பதினொன்று இருபத்தி மூன்று மணி அளவில் Heathrow விமான நிலையத்துக்கு அண்மித்த பகுதியான நெஸ்டல் அவென்யூ ஹெய்ஸ் என்கின்ற இடத்தில் இருந்த மின்பிறப்பாக்கியில ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக விமான நிலையத்துக்கான மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தின் போது பெரிய அளவிலான சுவாலை விட்டு புகை மண்டலத்துடன் எரிஞ்சு கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இதன் காரணமாக ஆயிரத்தி முன்னூறு விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் Heathrow நோக்கி ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்த நூற்றி இருபது விமானங்கள் வேறு விமான நிலையங்கள் பிராங்க்போர்ட் மற்றும் ஆம்ஸ்டர்டாம் மற்றது கெட்விக் போன்ற விமான நிலையங்களுக்கு திசை திருப்பப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணியளவில் இந்த தீ கட்டுக்குள் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த தீ விபத்துக்கான காரணம் என்ன என்பது இதுவரையும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தீயணைப்பு படையினரும் மற்றும் மெட்ரோபாலிட்டன் போலீசாரும் இதுக்கான காரணத்தை ஆராய்ந்து அதுக்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த தீ விபத்து காரணமாக மேற்கு லண்டனில் இருக்கிற இடங்களான கவுன்ஸ்லோ, ஹெய்ஸ் மற்றும் சவுத்ஹால் பகுதிகளில் நேற்றிரவு ஒரு மணித்தியாலம் அளவில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் தடைப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் தற்போது கூட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வீடுகளுக்கு இன்னும் மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. Heathrow விமான நிலையத்தின் நிர்வாகம் கூறுகையில இன்று இரவு பன்னிரண்டு மணி வரை விமான நிலையம் மூடப்பட்டிருக்கும் எனவும், மீண்டும் எப்ப ஆரம்பிப்பது, மீண்டும் விமான நிலையத்தை எப்ப திறப்பது தொடர்பிலான உறுதியான செய்திகள் தங்களால் கூற முடியாது எனவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விமான நிலையத்தை நோக்கி பயணிகள் பயணிக்க வேணாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விமான நிலைய பயணிகளும் மற்ற வேலை ஊழியர்களுடைய பாதுகாப்பு கருதி விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதே நேரத்தில் விமான நிலையத்துக்கு பேக்கப் பவர் சப்ளை உடனடியாக கொடுப்பதில் தாமதம் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதனை சரிப்படுத்தினாலும் விமான நிலையத்தை மேலும் இதை சரிப்படுத்தினாலும் விமான நிலையத்தை முழுமையாக சரிப்படுத்தி தயார்படுத்துவதற்கு எவ்வளவு நாட்கள் எடுக்கும் என்பது உறுதியாக கூற முடியாது என்பதையும் விமான நிலைய நிர்வாகம் கூறியுள்ளது. இந்த தீ விபத்து ஏற்பட்ட இடத்தை சுற்றியுள்ள கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது மக்களை அங்கிருந்து வெளியேற்றியதாகவும் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. வருகின்ற மாதம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் அதிகரிக்க உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இந்த அதிகரிப்பு மூன்றாவது தடவையாக அதிகரிக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் பிரகாரம் ஆன்லைன் மூலம் பாஸ்போர்ட்டுகளை விண்ணப்பம் செய்பவர்களுக்கான கட்டணங்கள் விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. முதியவர்களுக்கு எண்பத்தி எட்டு பவுண்டுகள் ஐம்பது பென்ஸாக இருப்பது தொண்ணூற்றி நாலு பவுண்டுகள் ஐம்பது பென்ஸாக அதிகரிக்கிறது. சிறுவர்களுக்கு ஐம்பத்தி ஏழு பவுண்டுகள் ஐம்பது பென்ஸாக இருப்பது அறுபத்தி ஒரு பவுண்டுகள் ஐம்பது பென்ஸாக அதிகரிக்க இருக்கிறது. அதே போல தபால் மூலம் விண்ணப்பம் செய்பவர்களுக்கு முதியவர்களுக்கு நூறு பவுண்டுகளில் இருந்து நூற்றி ஏழாக அதிகரிக்கிறது. சிறுவர்களுக்கு அறுபத்தி ஒன்பது பவுண்டிலிருந்து எழுபத்தி நாலாக அதிகரிக்கிறது. அதே போல பிரீமியம் சர்வீஸ் ஒரு நாள் பாஸ்போர்ட் எடுப்பதற்கு வயது வந்தவர்களுக்கு இருநூற்றி ஏழு பவுண்டுகள் ஐம்பது பென்ஸாக இருப்பது இருநூற்றி இருபத்தி ரெண்டாக அதிகரிக்கிறது. சிறுவர்களுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு பவுண்டுகள் ஐம்பது பென்ஸாக இருப்பது நூற்றி எண்பத்தி ஒன்பது பவுண்ட்ஸ்களாக அதிகரிக்கிறது. இந்த செய்தியோட ஒரு அறிவித்தலுண்டு. இந்த London Tamil Magan ஃபைனான்ஸ் என்கின்ற ஒரு புதிய ஒரு யூடியூப் சேனலையும் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த யூடியூப் சேனலில் மோர்கேஜ் மற்றும் பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகள் வர இருக்கிறது. நேற்று ஒரு பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகளை பதிவிட ஆரம்பித்திருக்கிறோம். London Tamil Magan ஃபைனான்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamil Magan.